Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கசனம் என்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி ஓஜா என்கிற பேரில் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான பரத் ஒரு ப்ரொஃபஸராக இருக்காரு. இவரும் இவரோட ஸ்டூடெண்ட்ஸ் நாலு பேரும் சேர்ந்து ஒரு ஃபிலிம் ப்ராஜெக்டுக்காக ஒரு வீட்டில் போய் தங்கியிருக்காங்க. அந்த வீட்டில் நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற லால் ஆன்மாக்களோட பேசுறதையும் டான்ஸ் பண்றதையும் பரத்தோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் பார்த்துருந்தாரு. அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு அவரு லால் கிட்ட பழக ஆரம்பிக்கிறாரு. பட் பரத் சும்மா பேய் புதன்னு சொல்லி என்னோட ஸ்டூடெண்ட்ஸை ஏமாத்தாதுன்னு லால் கிட்ட சொல்றாரு. அப்பவும் போல லால் பரத்துக்கிட்ட ஒரு ஓஜா போர்டை கொடுத்து அதுல உள்ள ரூல்ஸ் படி அதை யூஸ் பண்ண சொல்றாரு. பரத்தும் அந்த ஓஜா போர்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்துல காயத்ரிங்கிற ஒரு ஆன்மா பரத் மற்றும் அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு ஹெல்ப் கேக்குது. அது என்ன ஹெல்ப், அந்த காயத்ரிங்கிற ஆன்மாவோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, பரத்தும் அவரோட ஸ்டூடெண்ட்ஸும் அந்த ஆன்மாக்கு ஹெல்ப் பண்ணாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சுரேஷ் உன்னிதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பரத், லால், அஜ்மல், ஸ்னேகா, அஜித், தேவன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டார்டிங்ல உள்ள ஒரு சில ஹாரர் சீன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. படத்துல அந்த காயத்ரிங்கிற ஆன்மாக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரியும் ஓரளவு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு. படத்துல பேய் பிடிச்ச பொண்ணா நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு. அதுலயும் படத்தோட லாஸ்ட்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி நம்ம பார்த்து பழக்கப்பட்ட அதே அதர பழைய ஸ்டோரியா தான் இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மள சுத்தமாவே கனெக்ட் பண்ண வைக்கல. படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்ச மாதிரி இருக்கு. குறிப்பா சொன்னா பரத்தோட ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒருத்தர் ஒன் சைடா ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. அப்புறம் அந்த பொண்ணும் பரத்தும் லவ் பண்றாங்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுவாரு. அதெல்லாம் படத்துக்கு தேவையே இல்லை. அதே மாதிரி படத்துல உள்ள சாங்ஸ்லாம் படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணிருக்கே தவிர இம்ப்ரெஸ் பண்ணல. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இந்த படம் ஓரளவு ஓகேவான படமா வந்திருக்கும். மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ அவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.